வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அமலாக்கத்துறை தமிழகத்தில் 8 இடங்களில் சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். குறிப்பாக டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகள் வீடுகளில் இடி ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த கேஸில் சென்னை ஹைகோர்ட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, இடி டாஸ்மாக் அலுவலகத்தில் ரைடு நடத்தினது சட்டவிரோதம்லாம் கிடையாது, வேணும்னா இன்னும் நீங்கள் ரைடை கூட நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு சொன்னாங்க. இது தமிழக அரசாங்கத்திற்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த ரைடு சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. தமிழக அரசாங்கத்துடைய கேஸ் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இப்போ ஹைகோர்ட்டுடைய இந்த பர்மிஷன் எதிரொலியாக மேலும் இடி டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சோதனையை இன்னைக்கு காலையிலிருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா டாஸ்மாக்குடைய மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் சோதனை காலையிலிருந்து நடந்துட்டு இருக்கு. தேனாம்பேட்டை, சேத்துப்பட்டு, டி நகர், சூளைமேடு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் அதிகாரிகளுடைய வீடுகள்லையும் ரைடு நடக்குது. டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீடு அலுவலகத்திலையும் ரைடு நடக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ அமலாக்கத்துறையுடைய ரைடு தமிழக அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தளபதி பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் இல்லை, எங்க இருக்காருன்னா ஊட்டியில வந்து இருக்காரு. 5 நாள் பயணமாக முதல்வர் stalin அவர்கள் ஊட்டி வந்து போயிருக்காரு. ஊட்டியில 127வது மலர் கண்காட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை நேற்றைய தினம் தொடங்கி வச்சிருக்காரு. இன்று ஊட்டியிலிருந்து அவர் புறப்படுறாரு, சென்னை திரும்புறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு முதலமைச்சர் சென்னை திரும்பக்கூடிய இந்த நாளில் இடி வந்து ரைடு நடத்துறாங்க. ஆனால் திமுகவினர் என்ன சொல்றாங்க, தளபதி சென்னையில் இல்லை, அதனால தான் இடி ரைடை நடத்துது, தளபதி மட்டும் சென்னையில் இருந்திருந்தாருன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஃபயர் விடுறாங்க. உடனே பாஜகவினர் தளபதி ஊட்டியிலிருந்து சென்னை திரும்பக்கூடிய நாளா பார்த்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரைடை நடத்துறாங்க, ஆனால் இது தெரியாம திமுக உடன்பிறப்புகள் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. அண்ணாமலை முன்னாடி பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க பாஜகவினர். இந்த டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த சோதனையில 1000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இடி சில நாட்களுக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டாங்களே. இந்த விவகாரத்தில் 2 பேர் குற்றவாளி. A1 யாரு அப்படின்னா stalin, A2 Senthil Balaji. டெஃபினட்டா இந்த கேஸ்ல எப்படி டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டாரோ அதே மாதிரி தமிழகத்தில் நடந்த இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் stalin வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு முன்னாடி அண்ணாமலை பேசியிருந்தார். அந்த வீடியோவை இப்போ பாஜகவினர் வைரலாக ஷேர் பண்ண இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கடந்த 10ஆம் தேதி நூர்கான் விமான தளம் இருக்குல்ல, பாகிஸ்தான்ல இருக்கு, ராவல்பிண்டியில் இருக்கு, அதை போட்டு பொளந்துட்டாங்க இந்தியா, துவம்சம் பண்ணிட்டாங்க. இப்போ அதன் எதிரொலியாக பாகிஸ்தான் என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்கன்னா, இராணுவ தலைமையகத்தை ராவல்பிண்டியிலிருந்து பேசாம இஸ்லாமாபாத்துக்கே மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஆலோசனையில் இருக்காங்களாம். பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஆசிம் முனீருடைய ஆஃபீஸ் இருக்குல்ல, இந்த ஆஃபீஸையும் ராவல்பிண்டியிலிருந்து இஸ்லாமாபாத்துக்கே மாத்திரலாம், அதுதான் சேஃப்டி. இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸு துல்லிய தாக்குதல் நடத்துகிறாங்க, ராவல்பிண்டியெல்லாம் போட்டு பொளந்துட்டாங்க. அதனால செக்யூரிட்டிக்காக சேஃப்டிக்காக இந்த ஆஃபீஸை வந்து இப்போ இஸ்லாமாபாத்துக்கு மாற்ற போகிறாங்களாம். அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு துருக்கி அதிகாரப்பூர்வமாக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா, இதன் எதிரொலியாக பைகாட் துருக்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்திய லெவலில் இல்லை வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆகிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்தியர்கள் ஏராளமான பேர் துருக்கி, அஜர்பைஜான் இந்த நாடுகளுக்கு சுற்றுலா வந்து போகிறாங்க. நீங்கள் 2024 பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5,70,000 இந்தியர்கள் துருக்கி மற்றும் அஜர்பைஜானுக்கு டூர் போயிருக்காங்களாம். எவ்வளோ தெரியுமா இந்தியர்களுடைய வருகையினால துருக்கியும் அஜர்பைஜானும் சம்பாதிக்கிறாங்க எவ்வளோ தெரியுமா? 4000 கோடி ரூபாய் 2024 சம்பாதிச்சிருக்காங்க. இந்தியர்களால் அவங்களுக்கு வருமானம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பைகாட் துருக்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிருக்கு. துருக்கிக்கு டிக்கெட்டு போட்டவங்களாம் அந்த டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால துருக்கி ஒரு பெரிய பலத்த அடி வாங்கிக்கிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துருக்கியிலிருந்து இறக்குமதியாகக்கூடிய பல பொருட்களுக்கு தடை விதிக்கப்படுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துருக்கி மார்பிள் இருக்கு பார்த்தீங்களா, மார்பிள் கற்கள், அதை வந்து நாங்கள் இறக்குமதி செய்ய போகிறது கிடையாது அப்படின்னு ராஜஸ்தான் வியாபாரிகள் முடிவெடுத்திருக்காங்க. இங்கே இந்தியாவுக்கு 16 லட்சம் டன் மார்பிள்கள் ஒரு வருஷத்துக்கு இறக்குமதி ஆகுதான். 16 லட்சம் டன் மார்பிள் கற்கள். இந்த 16 லட்சம் டன்னில் 70% துருக்கியிலிருந்து தான் இம்போர்ட் ஆகுது. ஸோ இனிமேல் துருக்கி கற்களை நாங்கள் வந்து பயன்படுத்த போகிறது கிடையாது, இறக்குமதி செய்ய போகிறது கிடையாது அப்படின்னு ராஜஸ்தான் வியாபாரிகள் முடிவெடுத்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு முடிவு. ஸோ நம்ம நாட்டை வெறுக்கிறவங்க, நம்ம நாட்டை பிடிக்காதவங்களாம் யாராக இருந்தாலும் அவங்கள புறக்கணிச்சிடணும் இந்தியர்கள். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. பாகிஸ்தானுக்கு அஃபிஷியலாக சப்போர்ட் பண்ணானுங்க எர்டோகன், துருக்கி. அந்த செகண்ட்ல இருந்தே இந்தியர்கள் பைகாட் துருக்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை உலக அளவில் ட்ரெண்டிங்கில் வச்சிருக்காங்க இன்னைக்கு ரெண்டாவது மூணாவது நாளாக தொடர்ந்து. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.